ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அதாவது கங்குவா விசஸ் வேட்டையன் கிளாஸை பற்றி தாங்க இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். எப்பா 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 சாமி, தலைவர் ஃபேன்ஸ் அண்ட் சூர்யானா ஃபேன்ஸ் எல்லாரும் மோதிக்க போகிற நேரம் வந்து வந்துருச்சு. அதாவது கங்குவா விசஸ் வேட்டையன் கிளாஸ் அப்படின்றது வந்து அரங்கேறி இருக்குன்னே சொல்லணுங்க. அந்த கிளாஸ் வந்து எப்படி இருக்க போகுது, எப்படிலாம் இருக்கும் அப்படின்றத பற்றி அந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்க்க போகிறோம். கங்குவா விசஸ் வேட்டையன் கிளாஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்னு இந்த வீடியோவில் டீட்டெயில்ஸாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம ALL iN OnE channel subscribe பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு காலையில் ஒரு 10 மணி இருக்குங்க. 10 மணிக்கு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா வேட்டையன் படத்துலேருந்து ஒரு போஸ்டரை வந்து லைக்கா ப்ரொடக்ஷன்லேருந்து ரிலீஸ் பண்ணாங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, அக்டோபர் 10ஆம் தேதி வேட்டையன் படம் வந்து ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்கங்க. பண்ணிட்டாங்க. எந்த ஒரு கிளாஸ் வந்து வரவே கூடாதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோமோ அந்த கிளாஸ் வந்து வந்துருச்சுங்க. Mega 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 blockbuster கிளாஸ்ன்னு தான் சொல்லணும். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா, குரு சிஷியன்கள் மோதும் மிகப்பெரிய கிளாஸுங்க இது. பெரிய பெரிய கிளாஸு, மிகப்பெரிய பட்ஜெட்டில் மிகப்பெரிய பொருட்செலவில் எடுக்கிற ஒரு படம் தான் கங்குவா. அந்த கங்குவாவுக்கு ஆப்போசிட்டாக பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா தலைவர் அவர்களோட வேட்டையன் படம் வந்து கிளாஸ் ஆகுதுங்க. அதாவது கங்குவாவும் வேட்டையனும் ஒரே நாளில் அக்டோபர் 10ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு ரெண்டு பேர் சைடில் இருந்துமே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. கங்குவா சைட்லேருந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா முன்னாடியே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க, 10/10 வந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் அப்படின்னு. இந்த வேட்டையன் படத்துலேருந்து இன்றைக்கி வந்து அஃபீஸ்லாம் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை விட்டாங்க, 10/10க்கு நாங்களும் வந்து ரிலீஸ் பண்ணுறோம்யா அப்படின்னு. தலைவரோட ஸ்டைலுக்கு, தலைவரோட மாசுக்கு, தலைவரோட அந்த ஒரு ஸ்டைலுக்காகவே வந்து ஒரு குரூப் வந்து போகும்னே சொல்லலாம். ஃபேமிலி ஆடியன்ஸை மேக்ஸிமம் கவர் பண்ணுற அளவுக்கு தலைவர் அவர்கள்ட்ட அந்த ஒரு திறமை வந்து இருக்குன்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கங்குவா படம் அப்படின்றது வந்து வேர்ல்டு வைடாக பேசப்படுற ஒரு படம். அதனால் இந்த ஒரு படத்துக்கும் வந்து ஏகப்பட்ட ஆடியன்ஸ் வந்து போவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இரண்டு படங்களுமே ஒரே நாளில் வந்து ரிலீஸ் ஆகுது. பட் வந்து இரண்டு படங்களுக்கும் வந்து ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச அளவு எதுவும் இருக்காதுன்னு தாங்க தோணுது. ரெண்டு படத்துக்குமே ஈக்குவல் ப்ரிஃபரன்ஸ் இருக்கும் அப்படின்னு வந்து நான் நம்புகிறேன். கங்குவா அப்படின்றது வந்து சிவா சார் என்னையா பண்ணி வச்சிருக்காரு, சூர்யா அண்ணா அவர்களோட ஹார்ட் ஒர்க்கிங்காக வந்து ஒரு குரூப் வந்து போய் பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் தலைவர் அவர்களோட அந்த வயசு, அவரோட ஸ்டைலு, அவரோட மாசு, அந்த மாசான வாக்கு, அதுக்காகவே ஒரு குரூப் வந்து போய் பார்ப்பாங்க. ரெண்டு படமுமே மேக்ஸிமம் 50-50% வந்து பிரிப்பாங்கன்னு எனக்கு வந்து தோணுது. தேட்ரு வந்து யார் அதிகமாக கைப்பற்றாங்களோ அவங்களுக்கு சாதகமாக போகவும் வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதாவது பப்ளிக் ரெஸ்பான்ஸ் ஒன்று இருக்குல்ல, படம் பார்த்துட்டு வந்து பப்ளிக் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ ரெஸ்பான்ஸ் வந்து கொடுக்குறாங்களோ எந்த ஒரு படத்துக்கு அதிக ரெஸ்பான்ஸ் வருதோ அந்த படத்துக்கு ஹைப் ஏறுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னே சொல்லலாங்க. சில படங்கள் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கில் 3000 ஸ்க்ரீனு, 4000, 4000 ஸ்க்ரீனு அப்படின்னு வந்து கைப்பற்றி வச்சுக்கிருவாங்க. அதுக்கப்புறம் ஃபேமிலி ஆடியன்ஸு பப்ளிக் ரெஸ்பான்ஸ்லாம் வந்து குறைய குறைய அப்படியே ஸ்க்ரீன்ஸும் குறைஞ்சிரும். பட் இந்த ரெண்டு படத்துக்கும் ஈக்குவலான ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கும் அப்படின்னு வந்து நான் நம்புகிறேன். பட் ரெஸ்பான்ஸை பொறுத்து தான் எந்த ஒரு படம் வசூல் சாதனை செய்ய போகுது அப்படின்றது வந்து வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். Okay friends, Kanguva versus Vettaiyan கிளாஸை வந்து நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, எந்த படத்துக்கு வந்து நீங்கள் போவீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மிகப்பெரிய ஒரு ஹாலிடேவை ஒட்டி ரிலீஸ் ஆகிறனால இந்த படத்துக்கும் போவாங்க, அந்த படத்துக்கும் போவாங்க ஃபேமிலி ஆடியன்ஸ் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்றமுமே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எந்த படத்துக்கு போவீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம ALL iN OnE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க friends. Thank you all, thank.